உங்கள் ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிட்டாங்கன்னா நீங்கள் வீட்டில் சமைப்பீங்களா இல்லை வெளில போய் சாப்பிடுவீங்களான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் ட்ரிப்பாக ஊருக்கு வந்து ஒன் வீக் போயிருக்காருங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எதுவுமே சமைக்கிறது இல்லை. காலையிலையுமே ரொம்ப லேட்டாக தான் எந்திரிக்கிறது. அவர் ஊருக்கு போகும்போது குழம்பு வச்சதுதாங்க. அந்த குழம்பை வச்சே காலையிலையும் தோசை, மதியமும் தோசை, நைட்டும் தோசைன்னு இப்படியே ரெண்டு மூணு நாளாக தோசையிலேயே முடிச்சாச்சு. குழம்பு தீந்துருச்சுன்னா கூட மறுபடியும் குழம்பு வைக்கணும்னு தோன்றதே இல்லை. பழைய ரசத்தை வச்சே தொட்டு தொட்டே சாப்பிட்டு முடிச்சாச்சு. அது என்னவோ தெரியலிங்க, ஒரு ஆளுக்கு போய் என்னடா சமைக்கிறது அப்படின்னு சுத்தமாக சமைக்கவே தோன்றதில்ல. பாத்திரமும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பாத்திரத்துக்கு மேலே சேர்றதுமே இல்லைங்க. இது ஒரு எண்டுன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு டைப் ஆஃப் ஒய்ஃப் எப்படின்னா, எப்படா ஹஸ்பண்ட் ஊருக்கு போவாங்க, எப்படா ஜாலியாக வெளில போய் ஊர் சுற்றலாம், விதவிதமான ரெஸ்டாரண்ட்டில் என்னென்னலாம் சாப்பிட்லான்னு இருக்க ஒய்ஃபுங்களாக கூட இருக்காங்கங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த கேட்டகரின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.